மக்களை இப்போ என்னாச்சு அப்படின்னா இந்த பாட்டை கேளுங்க.
குட்டிக்காரண்டா முத்து குமரன் Bigg Boss கோப்ப வெல்ல வந்திருக்கா சுத்த.
இந்த பாட்டை படிக்கிறாப்புலையா, இவர் இந்த படத்தில் இருக்கவர் தான். இவர் யாருன்னா இப்போ முத்துக்குமரனுக்கு பாட்டு போட்டவர். ஆனால் இவர் ஏற்கனவே யார் தெரியுமா பாட்டு போட்டிருக்காரு பாருங்கள்.
நீதான் விக்ரமா, நாங்கள் உன்.
ஆறாவது சீசனில் வந்து விக்ரமன் ஒருத்தர் இருந்தார்ல, அவருக்கும் என்ன பண்ணுறாரு, இவர் இருந்தாலும் வந்து பாட்டு போட்டிருக்கான். அப்போ யார் இடையில வந்து ஏழாவது சீசனில் யாருக்குமே பாட்டு போடலையே, அடடே அப்பட்டமாயிடுச்சு. இவங்க எல்லாம் வந்து ஒரே பிஆர் டீமுங்க. அதான் வந்து சொல்லியிருப்பான் முத்துக்குமரன், நான் வந்து விக்ரமனை தான் ரோல் மாடலை வச்சுருக்கேன், என்னுடைய ரோல் மாடலே விக்ரமன் தான். அசீம் அண்ணா வந்து டாக்ஸி கேம் விளையாண்டாரு, அவர் வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் விக்ரமன் தான் என்னுடைய ரோல் மாடலு, அவரை மாதிரியே தான் யாரும் போது யாவரும் கேளுன்னு சொல்லி நான் இருப்பேன். அதே மாதிரி தான் பெண்ணிய விடுதலை நான் வந்து பேசுவேன் அப்படி இப்படிலாம் சொல்லிருப்போம். அறம் அறம்னு, ஏ அறம் டீமாடா நீங்களாம், அவன் தாண்டா அறம் அறம்னு சொல்லிருப்பான். அதே அறம் டீம் தாங்க இறங்கியிருக்காங்க. டேய் பச்சை என்னங்க இது இப்படி பண்ணுறாங்க இவங்க, கேவலங்க, கேவலத்தோட உச்சங்க. இந்த சீசனில் மட்டும் இந்த முத்துக்குமரன் கப்பு கிடச்சிச்சின்னு வச்சுங்களேன், அது பிஆருடைய வெற்றி தான். மக்களுக்கு வந்து படுதோல்வி. Soundharya மட்டும்தான் அவங்களுடைய சொந்த உழைப்பை வச்சு இந்த கேமில் வந்து தன்னுடைய கோவம், அழுக, வே எல்லா விதமான உணர்ச்சியையும் காட்டி, அதாவது நகைச்சுவையிலேருந்து ஆரம்பித்து என்டர்டெயின்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் காட்டி இந்த ஷோவுக்காகவே வந்து த தன்னை அர்ப்பணித்து நூறு நாள் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இவங்க என்னடா திடீர்னு மண்ணின் மைந்தன் எப்பட்றா வர்றான்? இந்த ஷோவுக்கும் மண்ணின் மைந்தனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னா இருக்குங்க. இந்த கும்பல் தான் போன வருஷம் வந்து இதே விக்ரமனுக்கு விசிகா தலைவர் திருமாவளவன் ஓட்டு கேட்டார்ல, சம்திங் அதானா, ஓஹோ இவங்க எல்லாம் விசிகா ப்ளஸ் வந்து அந்த ரைட் ரைட் ரைட்டு திராவிட திமுக, ஐயோ என்னங்க அரசியல்லாம் வருது இதில், இது சாதாரண சோயா. மக்களே பார்த்துங்க, இவங்க முழுக்க முழுக்க பிஆர் வச்சு தான் விக்ரமனாக இருக்கட்டும் இந்த முத்துக்குமரனாக இருக்கட்டும் வர்றாங்க. அதனால் தயவு செஞ்சு பிஆர் டீமே இல்லாத Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடுங்க. இரு கரம் கூப்பிட்டு கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே யாருமே எக்ஸ்போஸ் பண்ண முடியாது இவங்க பித்தலாட்டத்தை. நன்றி, வணக்கம்.